நமஸ்தே. இன்றைய பதிவில் நாம் கர்ச்சலே ஹம் ஃபிதா ஜானோ தன் சாத்தியோ அப் தும்ஹாரே ஹவாலே வதன் சாத்தியோ என்ற தேசபக்தி பாடலை பார்க்கவிருக்கின்றோம். கர்ச்சலே ஹம் ஃபிதா ஜானோ தன் சாத்தியோ अब तुम्हारे हवाले वतन साथियों, कर चले हम फिदा जानो तन साथियों, अब तुम्हारे हवाले वतन साथियों। सांस थमती गई, नब्ज़ जमती गई, फिर भी बढ़ते कदम को न रुकने दिया। कट गए सर हमारे तो कुछ गम नहीं, सर हिमालय का हमने न झुकने दिया। मरते मरते रहा बांकपन साथियों, अब तुम्हारे हवाले वतन साथियों। कर चले हम फिदा जानो तन साथियों, अब तुम्हारे हवाले वतन साथियों। जिंदा रहने के मौसम बहुत है मगर जान देने की रुत रोज आती नहीं। हुस्न और इश्क दोनों को रुसवा करे, वो जवानी जो खून में नहाती नहीं। आज धरती बनी है दुल्हन साथियों, अब तुम्हारे हवाले वतन साथियों। कर चले हम फिदा जानो तन साथियों, अब तुम्हारे हवाले वतन साथियों। कर चले हम फिदा जानो तन साथियों, अब तुम्हारे हवाले वतन साथियों। राह कुर्बानियों की न वीरान हो, तुम सजाते ही रहना नए काफिले। फतेह का जश्न इस जश्न के बाद है, जिंदगी मौत से मिल रही है गले। बांध लो अपने सर से कफन साथियों, अब तुम्हारे हवाले वतन साथियों। कर चले हम फिदा जानो तन साथियों, अब तुम्हारे हवाले वतन साथियों।
खींच दो अपने खूं से ज़मीं पर लकीर, इस तरफ आने पाए न रावण कोई। तोड़ दो हाथ अगर हाथ उठने लगे, छू न पाए न सीता का दामन कोई। राम भी तुम, तुम ही लक्ष्मण साथियों, अब तुम्हारे हवाले वतन साथियों। कर चले हम फिदा जानो तन साथियों, अब तुम्हारे हवाले वतन साथियों। சரி, இப்பொழுது இந்த பாடலின் பொருளை பார்க்கலாமா? இந்த பாடல் யுத்த களத்தில் தன் தேசத்திற்காக போராடிவிட்டு உயிரை நீக்கும் தருவாயில் இருக்கும் வீரர்கள் பாடுவதாக அமைந்திருக்கின்றது. நாங்கள் இந்த தேசத்திற்காக போராடி இறந்து போகப் போகின்றோம். இப்பொழுது நாடு உங்கள் கையில் தான் இருக்கின்றது, உங்களிடம் ஒப்படைத்து விட்டோம். இனிமே நாட்டை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பு என்று வீரர்கள் சொல்லிவிட்டு செல்வதாக அமைந்துள்ள பாடல் இது. பார்க்கலாமா? கர்ச்சலே ஹம் ஃபிதா ஜானோ தன் சாத்தியோ, அப் தும்ஹாரே ஹவாலே வத்தன் சாத்தியோ. கர்ச்சலே செய்துவிட்டு செல்கின்றோம். என்ன செய்துவிட்டு? ஃபிதா, ஃபிதா என்றால் தியாகம், தியாகம் செய்துவிட்டு செல்கின்றோம். எதை தியாகம் செய்துவிட்டு செல்கின்றோம்? ஜானோ தன், ஜான் என்றால் உயிர், தன் என்றால் உடல். உயிரையும் உடலையும் தியாகம் செய்துவிட்டு செல்கின்றோம். சாத்தியோ நண்பர்களே, அப் தும்ஹாரே ஹவாலே வத்தன் சாத்தியோ, இனிமேல் தேசம் உங்களது பொறுப்பு, உங்களிடம் ஒப்படைத்து விட்டோம். சாத்தியோ, வத்தன் என்றால் தேசம், ஹவாலே என்றால் ஒப்படைத்தல். सांस थमती गई, नब्ज जमती गई, फिर भी बढ़ते कदम को न रुकने दिया। सांस थमती गई, மூச்சு மெல்ல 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 அடங்கிக் கொண்டே வருகின்றது. சாஸ் என்றால் மூச்சு, தம்தி கை என்றால் மெல்ல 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 அடங்குதல். நப்ஸ், நப்ஸ் என்றால் நாடி, பல்ஸ். ஜம்தி கை உறைந்து கொண்டே வருகின்றது. பல்ஸும் நாடியும் மெல்ல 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 அடங்கிக் கொண்டே வருகின்றது. ஃபிர்பி படுத்தே கதம் கோ ந ருக்னே தியா, முன்னேறி செல்லும் பாதங்களை நாங்கள் நிறுத்தவில்லை. இப்படி இருந்தாலும் உயிர் போகும் தருவாயிலும் நாங்கள் முன்னேறி கொண்டே சென்றோம். ருக்னே ந தியா, நிறுத்தவில்லை.
கட் கயே சர் ஹமாரே தோ குச் கம் நஹி, சர் ஹிமாலய கா ஹம்னே ந ஜுக்னே தியா. எங்கள் தலை வெட்டுப்பட்டது என்றால் எந்த கவலையும் எங்களுக்கு இல்லை. கம் என்றால் வருத்தம், கட்டுகையே சர் என்றால் எங்கள் தலை வெட்டுப்பட்டது, அதற்கு நாங்கள் வருத்தப்படவில்லை. ஆனால் சர் ஹிமாலய கா ஹம்னே ந ஜுக்னே தியா, இமாலயத்தின் தலையை நாங்கள் வணங்க விடவில்லை, குனிய விடவில்லை, இமயமலையை நிமிர்ந்து நிற்கச் செய்தோம், அதுதான் எங்கள் சாதனை. மறுத்தே மறுத்தே ரஹா பாங்க் பன் சாத்தியோ, மறுத்தே மறுத்தே ரஹா, இறக்கும் தருவாயிலும் நாங்கள் வீரர்களாக சாகசம் நிறைந்தவர்களாக இருந்து இறந்து செல்கின்றோம். அப் தும்ஹாரே ஹவாலே வத்தன் சாத்தியோ, இப்பொழுது உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது தேசம், இனிமேல் நீங்கள் தான் இதை பாதுகாக்க வேண்டும் என்று கூறுவது போல முதல் பத்தி அமைந்துள்ளது. இரண்டாவது பத்தி, जिंदा रहने के मौसम बहुत है मगर जान देने की रुत रोज आती नहीं. ஜிந்தா ரஹனே கி, வாழ்வதற்காக பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. வாழ்வது என்றால் ஆனந்தமாக இருப்பது, ஆனந்தமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் பல உள்ளன. ஜிந்தா ரஹனே கே மௌசம், மௌசம் என்றால் சீசன், இங்கு தருணங்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பல தருணங்கள் நாம் ஆனந்தமாக இருப்பதற்கு இருக்கின்றன. ஆனால் ஜான தேனே கி ருத்து ரோஸ் ஆத்தி நஹி, ஆனால் உயிரை கொடுப்பதற்கான உகந்த தருணம் எப்பொழுதும் கிடைப்பதில்லை. நல்ல ஒரு இலக்கிற்காக உயிரை தர வேண்டும், அதுதான் ஆனந்தம் அல்லவா? எல்லோரும் சாகின்றோம், எல்லோரும் இறந்து போகப் போகின்றோம். இருந்தாலும் ஒரு நல்ல இலக்கிற்காக, நல்ல லட்சியத்திற்காக சாகின்றோம் என்றால் எவ்வளவு ஒரு அற்புதமான சாவு அது அல்லவா? எனவே அதைத்தான் கூறுகின்றார். ஜானு தேனேக்கு ருத்து ரோஸ் ஆத்தி நஹி, உயிரை கொடுப்பதற்கான உகந்த தருணம் எப்பொழுதும் கிடைப்பதில்லை, தினமும் கிடைப்பதில்லை. हुस्न और इश्क दोनों को रुसवा करे, वो जवानी जो खूं में नहाती नहीं. ஹுஸ்ன் என்றால் அழகு, இஷ்க் என்றால் காதல். அழகாகட்டும் காதலாகட்டும், தோனோ கோ ருசுவா, ருசுவா என்றால் அவமானப்படுத்துதல். எப்பொழுது அவமானப்படும்? அழகாகட்டும் அன்பாகட்டும் எப்பொழுது அவமானப்படும்? ஜோ ஜவானி ஜோ கூமே நஹாதி நஹி. ஜவானி என்றால் இளமை, கூமே நஹாதி, கூன் என்றால் கூன், அதாவது இரத்தத்தில் குளிக்கவும் தயாராக இருக்க வேண்டும். எதற்காக? தேசத்திற்காக. இந்த நாம் வாழ்ந்த தேசம், நாம் வாழ்கின்ற தேசம், நம் முன்னோர்கள் வாழ்ந்த தேசம், இப்படிப்பட்ட தேசத்திற்காக ரத்தம் கொடுக்க, ரத்தம் சிந்த தயாராக இல்லாத இந்த இளமையோ இந்த அழகோ இருந்து என்ன பயன்? இதற்கு அவமானம்தான் என்பது போல கவிஞர் கூறுகின்றார்.
ஆஜ் தரத்தி பனி ஹே துல்ஹன் சாத்தியோ. இன்று நமது தாய் நாடு ஒரு கல்யாண பெண் போல இருக்கின்றது. அந்த பெண்ணை நல்லபடியாக பாதுகாப்பது நம் கடமை. அப் தும்ஹாரே ஹவாலே வத்தன் சாத்தியோ. அப்படிப்பட்ட இந்த பூமியை காப்பது இனி உங்கள் கடமை, உங்களிடம் ஒப்படைத்து விட்டோம் என்று இரண்டாவது பத்தியில் கூறியிருக்கின்றார் கவிஞர். மூன்றாவது பத்தியை பார்ப்போம். ராஹ் குர்பானியோं की न वीरान हो, तुम सजाते ही रहना नए காஃபிலே. ராஹ், ராஹ் என்றால் வழி, குர்பானி என்றால் சாக்ரிஃபைஸ், பலிதான், தியாகம். தியாகம் செய்பவர்கள் யாரும் இல்லை என்ற நிலை நம் நாட்டிற்கு வர வேண்டாம். வீரான், வீரான் என்றால் வெற்றாக இருத்தல், ஒன்றுமில்லாமல் இருத்தல். அதாவது இந்த பூமிக்காக தியாகம் செய்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள், தன் இரத்தத்தை கொடுக்க பலரும் இருக்கின்றார்கள் என்று இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் சுயநலத்திற்காக வாழ்கின்றார்கள் என்ற நிலை வரக்கூடாது என்பதைத்தான் இந்த வரியில் கவிஞர் குறிப்பிட்டுள்ளார். ராஹ், ராஹ் என்றால் வழி, குர்பானி என்றால் சாக்ரிஃபைஸ், வீரான் நஹோ தியாகத்தின் வழி வெறுமையாக இருக்க வேண்டாம், வெற்றிடமாக இருக்க வேண்டாம். அப்படி இருந்தால் தும் சஜாத்தே ஹி ரஹனா நயே காஃபிலே. காஃபிலே என்றால் எல்லோரும் சேர்ந்து போகும் ஒரு ஊர்வலம் என்று கூறுவார்கள் அல்லவா? புதிய புதிய ஊர்வலமாக செல்வார்கள் அல்லவா? நாம் புதிய புதிய ஊர்வலமாக செல்வோம். எப்படிப்பட்டவர்கள் அந்த ஊர்வலத்தில் இருப்பார்கள்? தியாகம் செய்பவர்களாக இருக்கும் ஊர்வலமாக நாம் அந்த வழியில் எடுத்துச் செல்வோம், அழைத்துச் செல்வோம், பலரையும் அழைத்துச் செல்வோம், பலரையும் விட்டுச் செல்வோம். அதாவது நம் பூமிக்கு, நம் தாய்நாட்டிற்காக தியாகம் செய்பவர்கள் பலரையும் நாம் நம்முடன் அழைத்துச் செல்வோம். फतेह का जश्न इस जश्न के बाद है, जिंदगी मौत से मिल रही है गले। ஃபத்தா என்றால் என்ஜாய் செய்தல், ஆனந்தப்படுதல், வெற்றி விழா கொண்டாடுதல். வெற்றி விழா கொண்டாடும் அந்த விழாவாகப்பட்டது இந்த விழாவிற்கு பிறகுதான். இந்த விழா என்றால் நமது உயிர் தியாகம் செய்யும் விழா. பலரும் உயிர் தியாகம் செய்ய தயாராக இருந்தால்தான், நாட்டிற்காக ரத்தம் சிந்த தயாராக இருந்தால்தான் வெற்றி விழா கொண்டாட முடியும். அதைத்தான் இந்த வரியில் குறிப்பிடுகின்றார். ஃபதே கா ஜஷ்ன இஸ் ஜஷ்ன கே பாத் ஹை. ஜஷ்ன என்றால் விழா, ஃபதே என்றால் வெற்றி. வெற்றி விழா எப்பொழுது கொண்டாடுவோம்? இந்த பலிதான், தியாகம் என்ற விழாவிற்கு பிறகுதான் வெற்றி என்கின்ற விழா. ஜிந்தகி மௌத் சே மில் ரஹி ஹை கலே. வாழ்க்கை என்பது இறப்பை யார தழுவுகின்ற விழாவாகும் இது. அதாவது போர்க்களத்தில் இறக்கும் ஒரு வீரன் அப்படி உணர்ச்சி பூர்வமாக கூறுகின்றார். ஜிந்தகி மௌத்து சே கலே மில் ரஹி. ஜிந்தகி என்றால் வாழ்க்கை, மௌத் என்றால் இறப்பு, கலே மில் ரஹி ஹே என்றால் ஆற தழுவி கொள்ளுதல். பாந்து லோ அப்னே சர் சே கஃன் சாத்தியோ. கஃன் என்பது இறந்த பிறகு போடுகின்ற துணிக்கு கஃன் என்று கூறுவார்கள், கோடி துணி என்பார்கள். பாந்துலோ என்றால் தலையில் கட்டிக்கொள், எப்பொழுதும் இறப்பதற்கு தயாராக இரு, தேசத்திற்காக உயிர் கொடுக்க தயாராக இரு என்பதை இந்த வரியில் கூறுகின்றார். பாந்துலோ அப்னே சர் சே கஃன் சாத்தியோ, உனது தலையில் எப்பொழுதும் இந்த கோடி துணியை கட்டிக்கொண்டு தயாராக இரு, தேசத்திற்காக உயிர் கொடுக்க தயாராக இரு நண்பனே. அப் தும்ஹாரே ஹவாலே வத்தன் சாத்தியோ, இப்பொழுது உன்னிடம் ஒப்படைத்து செல்கின்றேன் நண்பனே, இந்த நாட்டை நீதான் பாதுகாக்க வேண்டும். அடுத்த பத்தி. खींच दो अपने खूं से ज़मीं पर लकीर, इस तरफ आने पाए न रावण कोई. खींच दो, கோடு போடு. கீஞ்ச் தோ என்றால் இழு. எதை இழுக்க வேண்டும்? ஒரு கோட்டை இழுக்க வேண்டும். எப்படி இழுக்க வேண்டும்? உன் ரத்தத்தினால் அந்த கோடு போடப்பட வேண்டும். கீஞ்ச் தோ அப்னே கூசே ஜமீ பர் லக்கீர். லக்கீர் என்றால் கோடு, ஜமீ என்றால் பூமி. கீஞ்ச் தோ என்றால் இழுத்து போடு. ஒரு போட்டை நீளமாக ஒரு கோடு போடு. எதனால் போட வேண்டும்? உன் ரத்தத்தினால் போட வேண்டும். எதற்காக போட வேண்டும்? இஸ் தரஃப் ஆனே பாயே ந ராவன் கோயி, இந்த பக்கம் எந்த ராவணனும் வரக்கூடாது, அதற்காக நீ கோடு போடு. இஸ் தரஃப் என்றால் இந்த பக்கம், ஆனே பாயேன ராவன் கோயி, வர முடியக்கூடாது, இந்த ராவணனாலும் இந்த பக்கம் வர முடியக்கூடாது. தோடுதோ ஹாத் அகர் ஹாத் உठனே லகே, கை தூக்கினான் என்றால் அவர் கை விரோதி உனக்கு எதிராக கை தூக்கினான் என்றால் தோடுதோ உடைத்து போடு. எவ்வளவு ஒரு உணர்ச்சி பூர்வமாக கூறுகின்றார் பாருங்கள். தோடுதோ ஹாத் அகர் ஹாத் உட்டனே லகே, கை தூக்கப்பட்டது என்றால் உடனே உடைத்து போடு. எதற்காக அவன் கை தூக்கப்படுகின்றது? சூன பாயே சீதா கா தாமன் கோயி, சீதையின் முந்தானியை யாராவது பிடித்திழுக்கக்கூடாது. அப்படி பிடித்திழுக்க கை உயர்த்தினால் அந்த கையை வெட்டி போடு. சீதா கா தாமன் கோயி, சீதா கா தாமன் என்றால் சீதாவின் முந்தானியை யாராவது பிடித்திழுப்பதாக வந்தால் உடனே அவனது கையை வெட்டி போடு. ராமுபி தும் தும்ஹி லக்ஷ்மண சாத்தியோ, நீதான் ராமன், நீதான் லக்ஷ்மணன், கடவுள் என்று வேறு யாரும் எங்கோ இல்லை, நீதான் அது. தும்ஹி லக்ஷ்மண ஹோ, நீதான் ராமன், நீதான் லக்ஷ்மணன். அப் தும்ஹாரே ஹவாலே வத்தன் சாத்தியோ, இப்பொழுது உன்னிடம்தான் இந்த தேசம் இருக்கின்றது, இந்த தேசத்தை பாதுகாப்பது உன் கடமை.
வாருங்கள் நண்பர்களே என்று கவிதையை முடிக்கின்றார் கவிஞர். இது வீரச்செறிவு மிகுந்த ஒரு கவிதை. தேசத்திற்காக உயிரை அர்ப்பணிக்கச் செல்கின்ற ஒரு வீரன் பாடும் கவிதை இது. இந்த வீரன் உணர்ச்சி பொங்க கூறுகின்றார். அதைத்தான் இங்கு கவிஞர் அற்புதமாக வர்ணித்து பாடியிருக்கின்றார். சரி, இந்த கவிதை, இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்ததா? பிடித்திருந்தது என்றால் ஷேர் செய்யுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களது கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். பாடலை இறுதி வரை கேளுங்கள். அப்பொழுதுதான் பொருள் புரியும். தேசபக்தி என்ன என்பது நம் அனைவருக்கும் புரியும். சரியா? நன்றி, தன்யவாத்.